Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மெயினாக வந்து ஜென்ம ராகு அப்படின்றது ஒன்று போதும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. அந்தளவுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடந்த மாதங்களாக, அதாவது கடந்த 3-4 மாதங்களாக கும்பராசிக்காரர்கள் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டுன்னு சொல்லிட்டு எல்லா பட்டும் படக்கூடிய ஒரு மாதமாக இருந்திருக்கிறது. ஆனால் ஆகஸ்ட் மாதம் அப்படி இருக்காது, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்காக ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு நான் சொல்ல வரலை. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக இருக்கும். முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜென்ம ராகு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து அதுலேயும் வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்ப கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறீங்க. இப்போ ராகு அப்படின்றவர் வந்து சூரியனே மறைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய இருட்டு, சூரிய வெளிச்சத்தையே ஒன்றுமே இல்லாமல் கும் இருட்டாக மறைக்கிற அளவுக்கு கும் இருட்டு வந்து ராகு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ராகு வந்து ராசின்றது உங்களை தான் குறிக்கும். இப்போ கும்பராசின்றது உங்கள் கும்பராசிக்காரர்கள் தான் குறிக்கும், உங்கள் உடம்பை தான் குறிக்கும். உங்கள் உடம்பு மேலே அவ்வளோ பெரிய இருட்டை கவுத்து வச்சா சூரியனே மறைஞ்சு போகிறாருன்னா அப்போது நீங்கள் ஏமாத்திரம். ஸோ உங்களுடைய மனம் வந்து தெளிவாக இருக்காது. ஓகேங்களா? கடுமையான மன உளைச்சல், சஞ்சலம், ஏதோ ஒரு விதமான இனம் புரியாத பயம், அதாவது இனம் புரியாத பயம், இடம் புரியாத நோய், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ராகுவே நிகர். ராகுக்கு நிகர் ராகு தான். ஸோ அந்தளவுக்கு வந்து கடுமையான உலகத்தை, இந்த உலகத்தையே வேறு மாதிரி காமிச்சிருவார். ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு கடந்த மாதங்களாக நடந்து கொண்டு வந்து வருகிறது. ஆகஸ்ட் மாதம் ராகு இதை தான் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற விஷயங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வருது. 5ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றதுனால மிகப்பெரிய அளவில் நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அது என்ன மாதிரியான நல்ல கிரகநிலைகள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 5ஆம் இடம், அதாவது ஒரு ஜாதகத்திலே சரி கோச்சாரத்திலே சரி, எப்பயுமே 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு நல்ல ஜாதகம் அப்படின்றது வரும். இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றது, நன்மைகள் செய்தோம் அப்படின்றது ஒரு பூர்வ புண்ணியத்தில் தெரிஞ்சு போயிடும். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் ஏழரை சனியாகட்டும் சரி, அஷ்டம சனியாகட்டும் சரி, எதுவுமே பண்ணாது.
பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஏழரை சனி வந்த மாதிரியே தெரில சார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் இடத்துல குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக வரப்போகிறது. அது ஏதோ ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கலாம். ஆல்ரெடி பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடலாம். பெரிய பஞ்சாயத்தில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளில வர முடியாமல் தவிக்கிறவங்க வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதம் வெளியே வர முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு லக் அடிக்கிற விஷயங்களில் வந்து திடீர் தனலாபங்களை எதிர்பார்க்க முடியும். பெரிய அளவில் லாபம் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி 5ஆம் இடம் இன்னொன்று குறிக்கும், மக்கள் செல்வாக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மக்கள் சப்போர்ட் அப்படின்றது நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து 6ஆம் இடம் நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். 6ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். கடன், நோய், எதிரி அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த 6ஆம் இடத்துல பாவகிரகம் போய் உட்காரும்போது நீங்கள் அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? 6ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு தப்பு, பாவகிரகம் இருந்தால் நல்லது. இதுதான் சூட்சமம். எந்த ஒரு ஜாதகர்கிட்டையுமே வந்து 6ஆம் இடத்துல வந்து பாவகிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையிலுமே சிக்க மாட்டாங்க, அவங்க மட்டும் தப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் 6ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கடன், நோய், எதிரி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து மாட்டிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது அப்படின்றது எந்த பிரச்சனையில இருந்தாலும் உங்களுக்கு அதுலேருந்து தப்பிச்சு வரக்கூடிய ஒரு ஐடியா வந்து கொடுப்பாரு. நீங்கள் மட்டும் மாட்ட மாட்டீங்க, தப்பிச்சுவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக கும்பராசிக்கு உண்டு. என்னதான் நன்மையான கிரகங்கள் ஒரு சிலது இருந்தாலும் ஜென்ம ராகு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகளை ராகு வந்து கும்பராசி கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படின்னும் போது எதுலேயுமே ஜாக்கிரதையாக இருங்க, எந்த தப்பும் பண்ணாதீங்க. ஏதாவது தப்பு பண்ண வச்சு தான் அவர் மாட்டிக்க வைப்பார். அதாவது தப்பு பண்ண வைக்கிறதும் ராகு தான், மாட்டிக்க வைக்கிறதும் ராகு தான். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. மற்றபடி ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் தன லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கும்பராசிக்கு அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பம் படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.